பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே rhema evanjalikal mission என்கிற ஊழியத்தின் எங்களுடைய ஊழியத்தின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய கிருபை நம்மேல் தங்கியிருக்கும்படி ஆண்டவர் நமக்கு அருமையான ஒரு தியானத்தை தருகிறார். சங்கீதங்களின் புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். பிரியமானவர்களே, பல நேரங்களில் நமக்கு ஒரு சோதனை வரும். நம்ம இந்த ஊழியத்தில் இருக்கிறதா அல்லது வேற ஊழியத்துக்கு போறதா, நம்ம இந்த திருச்சபையில் இருக்கிறதா அடுத்த திருச்சபைக்கு போகிறது, இந்த திருச்சபையில் என்னென்ன குறைகள் இருக்கிறது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, நான் அடுத்த திருச்சபைக்கு போகலான்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு சோதனை எல்லாருக்கும் வரும். குறையில்லாத திருச்சபை, குறையில்லாத ஊழியம் இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. இந்த ஊழியம் பெர்ஃபெக்டாக நூறு சதவீதம் பெர்ஃபெக்டானதுன்னு சொல்லி நீங்கள் எந்த ஊழியத்தையும் சொல்ல முடியும். எல்லா ஊழியத்திலும் எல்லா திருச்சபைகளிலும் குறைவுகள் உண்டு. பூமியும் அதில் உள்ள அத்தனை காரியங்களும் குறைவுகளோடு தான் இருக்கிறது, பற்றாக்குறையோடு தான் இருக்கிறது. குறை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் உட்காந்துட்டீங்கன்னா நிறைவானதை நீங்கள் எங்கேயுமே, ஏன்னா நிறைவானது கர்த்தர் மட்டும்தான். அவரே மனுஷகுமாரனா இயேசு கிறிஸ்துங்கிற பேரில் இந்த பூமியில வாழ்ந்த பொழுது நல்ல போதகரேன்னு ஒருத்தர் சொன்னார், ஒரு வாலிபன். ஆண்டவர் உடனே கேட்டார், என்னை நல்லவன் என்று நீ சொல்வானே, தேவன் தவிர ஒருவரும் நல்லவர்கள் இல்லை. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அதுக்காக அவர் கெட்டவர் அப்படி இல்லை. இந்த பூமியில இருக்கிற வரை நம்ம எல்லாருமே குறை உள்ளவர்கள் தான். இந்த பூமி வாழ்வை விட்டு பரலோகத்துக்குள்ள என்ட்ராகும் போது தான் அந்த எல்லாமே நிறைவாக மாறுகிறது. அதனால தான் அவர் சொல்றாரு, நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன்.
ஒரு ஆலயத்தில் நீங்கள் அங்கத்தினராக இருப்பீர்களானால் அதில் நிலைத்திருங்கள். இந்த ஆலயம் சரியில்லை, அந்த சபைக்கு போனால் நல்லா இருக்கும், எந்த ஆலயத்தில் நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த ஆலயத்தில் நீங்கள் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஆலயத்துக்கு ஜெபத்தோடு போங்க. நீங்கள் அந்த ஆலய ஆராதனையிலே அபிஷேகத்தோடு அதில் பங்கு பெறுங்கள். நீங்கள் அந்த ஆலயத்திலே ஆண்டவரை மாத்திரம் பாருங்கள், வேறு எதையும் பார்க்காதீர்கள், குறைகளை பார்க்காதீர்கள். ஆலயத்துக்குள்ளே போய் ஆண்டவரை மாத்திரம் பாருங்க. நீங்கள் எப்போதும் ஆசீர்வாதமான பச்சையான ஒலிவ மரம் செழிப்பா இருப்பீங்க, செழிப்பா இருப்பீங்க. ஏன்னா நீங்க அந்த ஆலயத்தையோ அந்த ஆலயத்தில் உள்ள மக்களையோ யாரையும் பார்க்கல, தேவனுடைய முகத்தை மட்டும் பார்த்துக்கிறீங்க. அப்ப அந்த தேவனுடைய கிருபை என்றென்றைக்கும் உங்கள் மேல இருக்கும். அவருடைய கிருபை தாங்க உங்களை ஆசீர்வாதம். நீங்க எந்த சபைக்கு போனாலும் ஆராதனையில் பங்கு பெற்று நீங்க கிருபையோடு வரணும்னா நீங்க ஆண்டவரை பார்த்தா மட்டும். மற்றபடி எல்லா ஊழியங்கள்லையும் குறைகள் இருக்கும். குறைகளை சொல்லிக்கொண்டு தெரியாது. இருக்கிற திருச்சபையில ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பாருங்க, சுற்றுப்புறம் மறந்து போகும். தேவ பிரசன்னத்தால் நிரப்பப்படுவீங்க. கிருபை உங்களை மூடி இருக்கும். இந்த காலை வேளையில ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் இருக்கிற ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கணும், ஏன்னா நான் உங்களுடைய கிருபையை நம்பி இருக்கிறேன். நம்ம உலகத்துல எந்த பாஸ்டரையும் நம்பி இல்லை, நான் கிருபையை நம்பி இருக்கிறேன். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய கிருபையே நம்பி இருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் இருக்கிற இடத்திலே பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.